Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே வந்து ஜமையா வந்திருக்கேன். ஏன்னா நமக்கு தேவையான சில பொருட்கள் வாங்க. மேடத்துக்கும் கிடையாது, அது மற்ற அவங்களுக்கும் கிடையாது. எனக்கு பர்சனலாக நான் சாப்பிட்றதுக்கான சில ஃப்ரூட்ஸு, அப்புறம் டேட்ஸு, அப்புறம் சில நட்ஸு அப்படின்னு அந்த இட்ஸு இஸ்ஸு இட்ஸுன்னு வர சில பொருள் தான் வாங்க வந்திருக்கேன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
அது காலையிலே ஏஞ்சி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு லூலு ஹைப்பர் தான் வந்திருக்கோம். ஏன்னா லூலு தான் ஆஃபர் இருக்குன்னு என் மனசில் ஒரு யோசனை. பார்க்கலாம். டைமு இப்போ 12 மணி ஆகுது. 11 மணி தான் ஏஞ்சினேன். இந்த ஸ்கூல் இல்லாமல் இருக்கவே, மேடம் இல்லாமல் இருக்கவே ரொம்ப நேரம் நல்லா நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு இப்போ தான் ஏஞ்சி வந்தேன். உள்ளே போய் பொருள் வாங்கின்னு வரலாம்.
லூலுவில் போனோடனே 3 தினாரில் 3 சாண்ட்விச் மேக்கர் பார்த்தேன். ஒன்று வந்து சம்மூன் வைக்கிறது, இன்னொன்று வந்து அந்த டோனட் செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து ப்ரெட்டு வச்சு அதில் சாண்ட்விச் மேக் பண்ணுறது. இதுமாரி 3 டைப்பில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் முட்டை வேக வைக்கிறது. இது வந்து 3 தினார் 900 ஃபில்ஸ். இதுலேயும் வந்து நம்மளுக்கு எவ்வளோ குவாலிட்டியாக வேணுமோ அவ்வளோ குவாலிட்டியாக வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஏற்ற மாரி மிஷின் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆப்பிள் பார்த்தேன். இதில் ஒரு 4 ஆப்பிள் மட்டும் எடுத்துக்கினேன். ஏன்னா 4 நாளைக்கு வரா மாரி. இது இந்த ஊர் காசுக்கு 260 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 72 ரூபா கிட்ட வரும். அப்புறம் கொஞ்சம் கேரட்டு, அப்புறம் கொஞ்சம் குக்கம்பர் பார்த்தேன். குக்கம்பர் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு. இது ஒரு 4 எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் போய் பீட்ரூட் பார்த்தேன். பீட்ரூட்டும் நல்லா சின்ன சின்னதாக வந்தது, கொஞ்சம் பொறுக்கி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய்ன்னு வாங்க. எடுத்த பொருளுக்கெல்லாம் பில்லு போட்டேன். கொக்கம்பர் 230 ஃபில்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் அது 195 ஃபில்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய் அது வந்து 280 ஃபில்ஸ் வந்துச்சு. கேரட் இது வந்து 85 ஃபில்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம் இது வந்து 555 ஃபில்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட்டு இது வந்து 255 ஃபில்ஸ் வந்துச்சு. அப்புறம் தேன் பார்த்தேன். இது வந்து 1 தினார் 815 ஃபில்ஸ்.
போதும், வீட்டுக்கு போவோம். இந்த பொருளுக்கே காசு இல்லை. இன்னும் பொருள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட காசு இருக்கணும்ல. இது மட்டும் வாங்கிட்டு போகலாம். 4 தினார் 725 ஃபில்ஸ் ஆச்சு இந்த பொருள். நம்பூர் காசுக்கு 1324 ரூபா. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இதை வச்சு ஒரு 3 ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன். ஏன்னா 3 விதமான ஜூஸுக்கோசரம் நெல்லிக்காய், இந்த ஆப்பிள், வாழைப்பழம், பீட்ரூட்டு இதெல்லாம் வாங்கின்னு வந்தேன். என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணணும்ல நம்ம. 1300 ரூபா போச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு யூஸ் பண்ணணும். ஆனால் அப்போ தான் என் மனசு கொஞ்சம் திருப்தி ஆகும். இது ஒரே வாரத்தில் காலி பண்ணிட்டேன்னா உண்மையிலே அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகிடுவேன். வீட்டுக்கு போவோம். சாப்பிட்டுன்னு இருந்தேன். மேடம் திடீர்னு கால் பண்ணி, குமார் போய் வெஜிடபிள் வாங்கின்னு வா, அது வந்து 2 விதமாக வாங்க அப்படின்னாங்க. எப்படின்னா, ஒன்று வந்து வெஜிடபிள், அது வந்து எங்கள் வீட்டுக்கு மட்டும், எங்கள் வீட்டில் இருக்கிற பையனுக்கு. இன்னொரு விதம் வந்து வெஜிடபிள் அண்டு ஃப்ரூட்ஸ், அதாவது சின்ன பசங்களுக்கு, மேடத்தோட அக்கா வீட்டுக்கு இது வாங்கின்னு போக கூட அப்படின்னாங்க. அப்போ எனக்கு குழப்பமாக இருந்துச்சு.
அப்புறம் ஒன்றும் இல்லை, எடுக்கிற எல்லா பொருளையும் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோ, வெஜிடபிள் மட்டும் குழந்தைங்களுக்கு வாங்கு அப்படின்னாங்க. அப்புறம் தெளிவாக அதேமாரி போய் பொருள் எடுத்துக்கின்னு மேடத்தோட அக்கா வீட்டுக்கு தான் வந்துன்னு இருக்கேன். பொருள் எடுத்தது நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா என்ன பொருள் வாங்கினேன்னு ஏகப்பட்ட வீடியோவில் அடிக்கடி காட்டிட்டேன். திரும்ப திரும்ப எங்கே அது எடுத்துனே இருக்கிறது, அதனால் அது மட்டும் வாங்கினேன். பில்லு எவ்வளோ ஆச்சுன்னா 17 தினார் ஆச்சு அந்த பில்லு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கடையில் வந்து ஒரு 4 தினாருக்கு தயிர் இது லெமன் மட்டும் வாங்கினேன். இது காலையிலே கால் பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு தேவையான பொருள் போய் வாங்கியிருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. ஏன்னா மேடத்துக்கு வாங்கின ஒரு பொருளே 2 கேரட்டு 2 பீட்ரூட் ஆட்டை போட்டு வச்சுருக்கலாம். நம்ம காசாவது சேவ் ஆகிருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நமக்கு முன்னாடி நம்ம நேரம் முன்னாடி வந்து நிற்குது. இந்த பொருளுங்க தான் எல்லாமே ரெண்டு ரெண்டு இருக்குங்க பாருங்கள். 2 உருளைக்கிழங்கு, 2 வெங்காயம், தக்காளி 2, அதுமாரி எல்லாமே ரெண்டு ரெண்டு இருக்கும். சரி, ஃபோன் பண்ணி எடுத்து கொடுத்துடலாம் அவங்கள்ட்ட.
டைம் நைட்டு ஆகிடுச்சி. நைட்டானா என்ன பசிக்கும், பசிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை வந்து சிம்பிளாக ஒரு சாண்ட்விச் நானே மேக் பண்ணுறேன் பாருங்க.
இது ஃபெலாஃபில் போய் கடையில் வாங்கிட்டு வந்தேன். முட்டை மதியம் சாப்பாட்டுக்கு செய்யும் போது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இந்த பன்னும் மதியமே வாங்கின்னு வந்துட்டேன். அழகாக சூடு பண்ணி சிம்பிளாக கொஞ்சம் செய்யலாம். இதுதான் மொத்த செட்டப்பு. இது எப்படி ரெடி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு. அழகாக ஒரு ஃபெலாஃபில் இதில் வச்சு இது பண்ணிடணும். இதுக்கு மேலே சிம்பிளாக அந்த முட்டை கொஞ்சம் கீழே சிந்துது. அது நான் ஒரு கையில் செல்லு ஒரு கையில் இது பண்ணவே சரியாக பண்ண முடியல. கரெக்டாக இது பண்ணிவிட்டு இது சொல்கிறேன். இதில் கொஞ்சம் கச்சப்பு லைட்டாக விட்டு அழகாக அப்படி ரெடி பண்ணி இப்படி வச்சிட வேண்டியது தான். இதுமாரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். இதுதான் friends night dinner sandwich with tea. அது நம்மளே ரெடி பண்ணது. சரியாக தெரியுதா இல்லையான்னு தெரியல. சரியாக தெரியலனா சாரி. எதுக்கு நான் அதை கீழே வச்சுட்டேன்னா, இது ரெண்டு கையில் பிடிச்சி சாப்பிட்ணும்ல பர்கர் மாதிரி. கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. இதில் ஒரே ஒரு குறை என்னென்னா, அந்த மைனஸ்ன்றாங்களே அது இல்லை. அது மட்டும்தான் இல்லை. டீ இந்த சின்ன பன்னு வந்து ஒரு பேக்குக்கு வந்து 6 பன்னு வரும். 120 ஃபில்ஸு. இதில் கொஞ்சம் பெருசும் இருக்குது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு தூங்குறேன். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.